ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் தேமுதிக எந்த தேர்தலையுமே தனித்து தேர்தலை சந்திக்கல. இந்த தேர்தலில் தேமுதிக தனித்து தேர்தலை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா? கட்சியுடைய நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க? தென் மண்டலங்கள்ல குறிப்பா விருதுநகர், மதுரை போன்ற மாவட்டங்கள்ல தேமுதிகவுக்கு பரவலா வாக்கு சதவீதம் அதிகமா இருக்குன்னு இப்போ லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே நம்ம பார்த்தோம். கட்சியுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குது? விருதுநகர் மாவட்டம், மதுரை மாவட்டங்கள்ல என்ன நிலைப்பாடு?
இல்ல, தனித்து போட்டியிடுமா தேமுதிக, அதான் உங்க கேள்வி. தமிழ்நாட்டில் தனித்து தேர்தல் களத்தில் இறக்க முடியும் என்பதை நிரூபித்தவர் கேப்டன் அவர்கள். அதை முன்னுதாரணமாக கொண்டு இன்னைக்கு சகோதரர் சீமான் அவர்கள் அவர்கள் இருக்காங்க. விஜய் அவர் நிலைப்பாடை இனிமே தெரிவிக்கணும். அதனால இனிமேல நாங்க தனித்து போட்டியா கூட்டணி அமைத்து போட்டியா அப்படிங்கறத வந்து இன்னைக்கு இப்பவே நான் சொல்ல முடியாது. நிச்சயமாக தனித்து போட்டியா அப்படின்றதற்கான கேள்விக்கு காலம்தான் பதில் சொல்லும். எனவே நிச்சயமாக அதற்கான சந்தர்ப்பம் வந்தால் அதுக்கு ஒண்ணு நாங்க வந்து பயக்கு பயப்படக்கூடியவர்களோ சளைக்கக்கூடியவர்களோ கிடையாது தேசிய முற்போக்கு திராவிட கழகம். ஏன்னா எத்தனையோ தேர்தல்களை எத்தனையோ இடைத்தேர்தல்களை தனியாகவே களம் கண்டவர்கள். அதனால நாங்க எல்லாத்துக்கும் தான் ரெடியா இருக்கோம், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதனால அதுக்கான நேரம் காலம் வரணும், அதுக்கான காலம் பதில் சொல்லும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவிச்சு.
இல்ல, இப்ப அதிமுக கூட்டணியில தேமுதிக இடம்பெறுது அப்படின்னு சொல்லிட்டு துணை பொதுச்செயலாளர் கே பி முனுசாமி சொல்றாரு. இதை நான் அவங்ககிட்டயே தெரியப்படுத்தினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராஜ்யசபா சீட் அவங்களுக்கு கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க இன்னும் நிலைப்பாடு எடுக்கலைங்கிறீங்க. ஆனா உங்களுக்கு நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை அவர் வச்சாரு.
இல்ல, அதிமுக அவங்க கருத்து சொல்லியிருக்காங்க, அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ராஜ்யசபா சீட் தரப்படும் என்பதையும் அவங்க தான் அறிவிச்சிருக்காங்க. இது வந்து நான் வந்து ஏற்கனவே எல்லாமே உங்ககிட்ட சொன்னதுதான் திருப்பி திருப்பி எனக்கு சொல்ற மாதிரி இருக்கு. ஐந்து பாராளுமன்ற தொகுதி பொறுப்புகளுக்கு நம்ம வந்து அறிவித்த போதே ராஜ்யசபாவும் அறிவிக்கப்பட்ட ஒண்ணுதான். ஆனா வருஷம் அதுல குறிப்பிடவில்லை. அதனால நாங்க அப்பவே கேட்டோம் வருஷம் குறிப்பிடுங்கன்னு. அப்படி வருஷம் குறிப்பிடுவது வழக்கத்தில் இல்லை என்று அண்ணன் எடப்பாடியார் சொன்னார். அதை விட எழுத்துப்பூர்வமா நான் தர்றதை விட என்னுடைய வார்த்தைகள் தான் மிக மிக முக்கியம். ஒரு வார்த்தை வார்த்தை கொடுத்தா மாற மாட்டோம் அப்படின்ற உறுதியும் அவர் கொடுத்தார். இப்ப வந்து இந்த முறை இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராஜ்யசபா அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லா பிரஸ் மீட்லயும் நான் சொல்றதுதான் சொல்றேன், பொறுத்தார் பூமி ஆழ்வார், நிச்சயமாக அதுக்கான காலம் வரும், அதனால வெயிட் பண்ணுங்க.
ஆனா இது ஆனா ஆனா இது
அதுதான் நான் சொல்றேன்ல, இன்னைக்கே உங்க கேள்விக்கு இந்த நிமிஷம் இப்பவே நான் பதில் சொல்ல முடியாதுன்றதை நான் தெளிவா சொல்லிட்டு இருக்கேன்.
ஏன்னா இப்போ நாங்க ஆறு மாதம் எங்கள் கட்சி வளர்ச்சி பணிகளை மட்டும்தான் போக்கஸ் பண்றோம். எவ்வளவு வாட்டி உங்களுக்கு சொல்லிட்டேன், எதுக்காக இன்னைக்கு ஆலோசனை கூட்ட கட்சியில யோசிச்சு பாருங்க. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலுமே எங்களுடைய நிர்வாகிகளை அழைத்து கட்சியின் வளர்ச்சி அடுத்த கட்ட நகர்வை பற்றி அவர்களிடமும் நாங்கள் ஆலோசனை கேட்டு எங்கள் ஆலோசனைகளையும் அவங்களுக்கு கொடுத்து கட்சி வளர்ச்சியை நோக்கி நாங்கள் செல்கிறோம். அப்படி இருக்கிறப்போ இன்னைக்கே இந்த நிமிஷமே யார் கூட்டணின்றது எங்களால் இப்போ உடனே தெரிவிக்க முடியாது. நிச்சயமாக வெகு விரைவில் அதுக்கான நேரம் வரும்போது உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
கே பி முனுசாமி பேசும்போது கே பி முனுசாமி பேசும்போது தற்போது வரை அதிமுக அதிமுக கூட்டணியில் தான் தேமுதிக பயணிக்கிறது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரை தேமுதிக பயணிக்குங்கிறாங்க. ஆனா தேமுதிக மட்டும் கூட்டணி குறித்த அந்த சுமூக உறவு குறித்து வெளிப்படையாக பேச மறுக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்ல, இப்ப அவங்க நிலைப்பாடு அவங்க சொல்லியிருக்காங்கப்பா. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிலைப்பாட்டை நாங்க கொஞ்சம் டைம் எடுத்து சொல்றோங்கிறோம். வேற ஒண்ணும் இல்ல டிஃபரன்ஸ். எல்லாமே இன்னைக்கே இந்த நிமிஷமே சொல்லணும்னு ஒண்ணும் இல்லையே. தேர்தலுக்கு இன்னும் ஆறு ஏழு ஏழு மாசம் இருக்கு இல்லையா, டைம் இருக்கு இல்லையா? அது வரைக்கும் எங்க கட்சியை நாங்க வளர்க்கணும், எங்க கட்சி மேல நாங்க போக்கஸ் பண்ணோம், பூத் கமிட்டிகளை அமைக்கணும், தேர்தலுக்கு நாங்க தயாராகணும், இந்த வேலைகள்லாம் இருக்கு இல்லையா? அதிமுக அவங்க நிலைப்பாடை சொல்லியிருக்காங்க, வரவேற்கிறோம். தேமுதிகவின் நிலைப்பாடை நாங்க அறிவிக்க எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும் நாங்க கேட்கிறோம்.
இதுவரைக்கும் இதுவரைக்கும் அதிமுக
ஆமா, இப்போதைக்கு நாங்க எங்க வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எங்கள் கழகத்தினுடைய வேலைகளையும் எங்கள் கழக வளர்ச்சி பணிகளை மட்டுமே போக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல, இதுவரைக்கும் அதிமுக
ஒரு நிமிஷம்,
அதிமுக மீது தேமுதிக அதிருப்தியில் இருக்கின்றார்கள்.
உங்க யூகங்களுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? நாங்க எங்கேயாவது யூஸ் பண்ணோமா? அப்படி எதுவும் இல்லையே. அவங்க நிலைப்பாட அவங்க அறிவிச்சிருக்காங்க. எங்க நிலைப்பாடு எங்களுக்கு ஒரு ஆறு மாசம் டைம் வேணும்னு நாங்க கேட்கிறோம். அது வரைக்கும் எங்க கட்சி வளர்ச்சிக்கு எங்கள் கழகத்தினுடைய எல்லா இடத்திலையும் எங்களுடைய நிர்வாகிகளை கலந்து ஆலோசிச்சு அந்த வளர்ச்சி பணிகளுக்கு நாங்க போக்கஸ் பண்றோம்.
திரு திரு எடப்பாடி பழனிசாமி
பாஜக தலைமை பாஜக அமித்ஷா வரும் பொழுது என்ன சொல்லியிருக்காரு? கூட்டணி ஆட்சி அமையும் சொல்லியிருக்காரு.
ம்.
தேமுதிக இடம்பெறக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள் ஆட்சி அமைந்தால் கூட்டணி ஆட்சி தான் அமையுமா? அதற்கு நீங்க டிமாண்ட் வைப்பீங்களா?
இது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேனே கரூர்லயே, அப்படி கூட்டணி ஆட்சி அமைந்தால் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான், தப்பு ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு எல்லா மாநிலங்கள்லயும் கூட்டணி ஆட்சி நடக்குது, தப்பு ஒண்ணும் கிடையாது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால், கூட்டணி ஆட்சி வந்தால் நல்லது தானே. எல்லா அதிகாரம் ஒரே மையத்துக்கு போறதுக்கு பதிலு பகிர்ந்து அளிக்கப்படும் பொழுது மக்களுக்கும் நாட்டுக்கும் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்.
இதுக்கு முன்னாடி அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பேசும்போது நாங்க வெளிப்படையா சொல்லவே இல்லையா, தேமுதிக ராஜ்யசபா சீட் கொடுக்கணும்னு சொல்லவே இல்லை. ஆனா இன்னைக்கு கே பி முனுசாமி அதை ஒத்துக்கிறாரு. ரெண்டு முரண்பட்ட கருத்தா இருக்கு.
அதுதான் அவர் ஏன் அப்படி சொன்னாருன்றதை எனக்கு தெரியல, அது அண்ணன்ட்ட தான் நீங்க கேட்கணும். இது வந்து அவர்தான் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. நீங்க அதே திருப்பி திருப்பி கேட்கறதுனால மேபி நாங்க காமிக்க வேண்டி வருமோன்னு கூட நான் யோசிக்கிறேன். நாங்க ஏன் இது வரைக்கும் அதை காமிக்கலைன்னா, நாகரிகம் கருதி, அரசியல் மாண்பு மரியாதையை கருதி இன்னைக்கு வரைக்கும் நாங்க அந்த ஷீட்டை உங்ககிட்ட காமிக்கல. ஏன்னா நாங்க மிகப்பெரிய அளவுல அரசியலில் நாகரிகத்தையும் கடைபிடிக்கணும். ஏன்னா எங்க கேப்டன் எங்களை அப்படிதான் வழி நடத்தி கொண்டு வந்திருக்கார். அவர் வழிதான் எங்க வழி. அதனால அவங்க வந்து தேர்தல் போதே நாங்க வந்து அங்க அதிமுக ஆபீஸ்லயே நான் கேட்டேன், அண்ணா இன்னைக்கே இதை காமிச்சிடலாம், அறிவிச்சிருவோன்னு. அப்ப அவர் சொன்னார், இன்னைக்கு வேண்டாம், தேர்தல் நடந்து கொண்டிருக்கு, தேர்தல் முடியட்டுமா அதுக்கப்புறம் சொல்லலாம் அப்படின்னு அவர் சொன்னார். இங்க தலைமை கழகத்திற்கு அண்ணன் எடப்பாடியார் வந்தப்ப கூட நான் என்ன சொன்னேன், நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு, தேதி தான் அறிவிக்கணும், அறிவிக்கிறோம்னு ஏன் சொல்றேன்? ஏன்னா அவங்க கொடுத்தாங்க, அதுதான் நான் சொன்னேன். பட் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா, இப்ப வேணான்னு அவர் சொன்னதுனால அன்னைக்கு நாங்க அறிவிக்கல. அப்புறம் அவரே நாங்க எப்ப சொன்னோம், யார்கிட்ட சொன்னோம், யார் யாரோ சொல்றதுக்கு நாங்க எப்படி பொறுப்பாகும் அப்படின்றது தான் கடைக்கோடி தொண்டர் வரைக்கும் அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்திச்சு. அது உண்மை, அது இல்லைன்னா அங்க மறுக்க முடியாது. அது அப்புறமா கேட்கும்போது அவங்க மாவ அவங்க மினிஸ்டர்ஸ் எல்லாம் உடனே எல்லாரும் லைன்ல வந்துட்டாங்க. அடுத்த நிமிஷம் வந்துட்டு அவர் ஏதோ டென்ஷன்ல இருந்தாரு, பிரஸ் மீட்ல ஏதோ சொல்லிட்டாரு, அதை நீங்க மனசுல வச்சுக்க வேணாம் அப்படின்னு இம்மிடியட்டா அவங்க வந்து அதுக்கான விளக்கத்தையும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க அதை பத்தி பெருசு பண்ணல. அதனாலதான் நான் சொல்றேன், இப்ப அவங்களாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தரப்படும் அவங்களா தான் சொல்லியிருக்காங்க.
அதை ஏற்றுக்கொள்கிறீர்களா மேடம் நீங்க?
அதான் நான் சொல்றேன், பொறுத்திருந்து பார்ப்போம். நான் சொல்றதுக்கு காரணம் அதுதான்.
மேம், திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்றதா திமுக தரப்புல இருந்தோ கூட்டணி கட்சிகள் அவங்க கூட்டணி கட்சிகள் தரப்புல இருந்தோ உங்களை வரவேற்பதற்கு தயாரா இருக்கோன்ற மாதிரி தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. பேச்சுவார்த்தை எதுவும் நடத்தப்பட்டிருக்கா? பேச நீங்களும் பேச தயாரா இருக்கீங்க?
இல்ல எல்லா கேள்வியும் எங்ககிட்டயே கேக்குறீங்களே, ஆட்சியாளர்கள் தானே.
அவங்களும்
இந்த திமுக கிட்ட இந்த கேள்வி கேட்கலாம்ல.
இல்ல, திரு செல்வ பெருந்தகை தேமுதிக வந்து திமுக கூட்டணிக்கு வந்தா வரவேற்பு திரு செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு.
ம் ஆமா
மற்ற
அதிமுக கூட ஒரு அதிருப்தியில இருக்க மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது, வந்தா வரவேற்புங்கிறார்.
ஆமா ம் சகோ இல்ல சகோதரர் செல்வ பெருந்தகை எப்பவுமே கேப்டன் மேல மிகப்பெரிய மரியாதை கொண்டவர்.
அவங்களுக்கு உங்களோட பதில்?
அதற்காக அவருக்கு தேமுதிக சார்பா எங்க நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரிதான் அண்ணன் திருமாவளவன் அவர்களும் சொல்லியிருக்காரு. அது அவங்கவுங்க கருத்து. பட் தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் யார்? முதல்வரும் திமுகவும் தான். அவங்க தான் அவங்க கருத்து என்னன்றதை சொல்லணும். எனவே பத்திரிகை சகோதரர்கள், நீங்க இந்த கேள்வியை அவர்களிடம் கேட்க வேண்டும் என்று கேட்டு,
கூட்டணி கட்சி தலைவர்கள் மூலியமாக தேமுதிகவிற்கு அழைப்பு விடுக்கிறார்களா திமுக என்று எடுத்துக்கொள்ளலாம்.
இப்ப
அதெல்லாம் யூகத்துக்கு நான் பதில் சொல்ல முடியாதுல்ல. இப்ப ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கருத்து சொல்றாங்க. அவர் செல்வ பெருந்தகை அவர் கருத்தை சொல்லியிருக்காரு. இது அவங்க சொல்லிதான் அவங்க சொன்னாங்களான்றதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? யூகங்களுக்கு நான் பதில் சொல்றது கிடையாது எப்பயுமே.
திரைத்துறையில நடிகர் விஜயோட வளர்ச்சிக்கு திரு vijayakanthோட பங்கு பெரிய லெவல்ல அப்ப இந்த தேர்தல்ல தேமுதிகவோட இணைந்து பணியாற்றணும்னு நினைக்கிறீங்க விஜய்?
ம் யாருப்பா? அதுதான் நான் ஒவ்வொரு பிரஸ் மீட்லயும் சொல்றதுதான். நீங்க கேட்கிற கேள்வியே தான் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. விஜய் வந்து எங்க வீட்டு பையன். இப்ப நேத்து இல்ல நான் சொல்றது, சாலி கிராமத்துல நம்ம பக்கத்து வீடு அவங்க வீடு தான். பிறந்து வளர்ந்ததுல இருந்து கேப்டனுடைய சிறு வயது வேடங்களிலிருந்து டைரக்டர் எஸ்ஏசி கூட மட்டும் பதினேழு படம் கேப்டன் பண்ணியிருக்காரு. அதனால இன்னைக்கு வேணா விஜய் அரசியலுக்கு வரலாம். எங்களை பொறுத்த வரைக்கும் நடிகராக இருக்கிறதுக்கு முன்னாடி சின்ன வயசுல இருந்து அவர் எங்க வீட்டு பையன், சரிங்களா? இன்னைக்கு வேணா அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கலாம். அதனாலதான் இதை நான் தெளிவா சொல்றேன். நாங்க இருபது வருஷம் ஆயிட்டோம். அதனால இந்த கேள்வியை வந்து இப்பொழுது கட்சி ஆரம்பிச்சிருக்க விஜய் கிட்ட தான் நீங்க கேட்கணும்ன்றத நான் சொல்றேன். அது மறுபடியும் மறுபடியும் அதே கேள்விதான் கேட்கறீங்க.
மேம், திமுக
விஜய் எங்க வீட்டு பையன், அரசியல் நிலைப்பாடு என்ன அப்படிங்கறது விஜய் கிட்ட நீங்க கேளுங்க.
விஜய் மீது வேல்முருகன் ஒரு கருத்து வச்சிருந்தார், ஒரு விமர்சனம் வச்சிருந்தார், அந்த கல்வி விருது கொடுக்கறதுனால. கேப்டன் அவர்களும் பல்வேறு கொடைகளை நல்ல ஏழை எளியவர்களுக்கு செஞ்சிருக்காங்க. இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, விஜய் வந்து எல்லார் மேல இப்படி தோல் போட்டு தோல் மேல கை போட்டு வந்து போட்டோ எடுக்கிறாரு, அது ஒரு சர்ச்சைன்னு சொல்றாங்க. பட் அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படின்ற மாதிரி நம்ம செய்யற எல்லா சின்ன சின்ன விஷயமும் நம்ம நெகட்டிவா பார்த்தா அப்படிதான் தெரியும். பட் ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒரு பாசிட்டிவா நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு அன்பாக தட்டி கொடுக்கிறாரு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? அது மாதிரி எல்லாமே நம்ம தப்பான விஷயம்ல பார்க்க தேவையில்லை. அவர் வேல்முருகன் அவர்கள் சொல்றாரு அப்படி பண்றது தவறு, பெண்கள் மீது இப்படி கை போட்டு எடுக்கக்கூடாது என்று சொல்றாரு. அவர் கருத்து அவருடைய கருத்து. அதை நம்ம வந்து எதுவுமே வந்து கமெண்ட் பண்ற கூட நிலையில நம்ம கிடையாது. பட் எங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அவங்களை மீ தட்டி கொடுத்து அவங்களை மோட்டிவ் பண்றதா தான் நாங்க நினைக்கிறோம்.
திமுக தரப்புல இருந்து அழைப்பு விடுக்கப்பட்டா தேமுதிக திமுக கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது அந்த காலம் வரும்போது அதுக்கான பதில் சொல்றேன், சரிங்களா? இன்னைக்கே நான் எப்படி சொல்றது அதுக்கு அப்புறமா?
கீழடி ஒட்டியிருக்கக்கூடிய அந்த சுவரொட்டிகள் வந்து ஒரு சர்ச்சை ஏற்படுத்துச்சு.
நிர்வாகி
பெருந்தலைவர் காமராஜர் நின்றுட்டு இருக்காரு, விஜய் அவர்கள் இருக்கையில அமர்ந்திருக்கிற மாதிரி ஒரு போஸ்டர் ஒட்டி அது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு.
ஏப்பா எங்க கட்சியை பத்தியே கேட்க மாட்டேங்கிறீங்க, எப்ப பார்த்தாலும் அடுத்த கட்சி பத்தியே எங்க கிட்ட கேட்டா நான் இல்ல அது நான் எப்படி பதில் சொல்ல இல்லம்மா, அது நான் எப்படிமா சொல்ல முடியும்? இப்ப எங்க சுவர் விளம்பரம் எங்காவது தவறா இருக்கு ஏதாவது தேமுதிக பத்தி கேளுங்க, நான் டக்கு டக்குன்னு சொல்றேன். அவங்க எழுதின சுவர் விளம்பரத்துக்கெல்லாம் என்கிட்ட பதில் கேட்டேன் எப்படி? சரிங்களா? அது வந்து யார் உரியவங்களோ அவங்க கிட்ட தான் கேட்கணும் நீங்க.
மேடம், இரண்டு தினங்களுக்கு
ம் ம்
கீழடி
முன்பாக மதுரை வந்திருந்த அமித்ஷா பல கட்சிகளுக்கு சந்திக்க அழைப்பு கொடுத்ததா ஒரு கருத்து இருக்கு.
ம் சரிங்க.
தேமுதிக அழைப்பு கொடுத்தது
எந்த கட்சியும் அவங்க அழைக்கலன்னு தானே வந்துச்சு. ஒன்லி பாஜக மீட்டிங் தானே நடந்தது. கூட்டணி கட்சி அவங்க யாருமே பங்கேற்கலையே. அப்ப நீங்க கேட்கிற கேள்வியே தவறு தானே. அவங்க கட்சி ஆலோசனை கூட்டம் தான் நடந்துச்சு.
வெளிப்படையா யாரையுமே சந்திக்கல அவர், மறைமுகமா கூட்டணி தொடர்பாக ஏதாவது பேச போறாங்க?
ம் அதுக்கெல்லாம் நாம வந்து உங்களுடைய கற்பனை, உங்கள் வியூகம், உங்களுக்கு அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. அவங்க கட்சி ஆலோசனை கூட்டம், அதுல அவங்க கலந்துக்கிட்டாங்க, அவர் போனார், இவ்வளவுதான் எங்களுக்கும் தெரியும். அதுக்கப்புறம் எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது.
இந்த கீழடி அகழ்வா அகழ்வாய்வை அங்கீகரிப்பதற்கு இன்னும் அறிவியல் ரீதியான தரவுகள் தேவைன்னு சொல்லி மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு.
ம்
தமிழக அரசு அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு.
ம் இல்ல, நான் என்ன சொல்றேங்க, கீழடி
நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒவ்வொரு முறையும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருக்குது, அங்கீகரிக்கவே மாட்டேங்குது.
கீழடி அகழ்வாய்வு கேப்டன் இருந்த போதே நேரடியாக சென்று நாங்களே பார்த்தவங்க தான். தமிழ் வந்து இன்னைக்கு வந்து தொன்று தொட்டு பாரம்பரியமான ஒரு மொழி, கலாச்சாரம் எல்லாத்தையுமே நம்ம வந்து தமிழ்நாட்டுல கொண்டு வந்தவங்க தான். இதை விட இன்னும் நம்ம சொல்லணும்னா குமரிகாண்டம், அங்கதான் தமிழே உருவானதுன்றதெல்லாம் இருக்குங்க வரலாறு. அதனால நம்மளுடைய வரலாறை வந்து போற்றுவோம், பாதுகாப்போம் என்பதுதான் தேமுதிகவின் நிலைப்பாடு. அதற்கு மத்திய மாநில அரசுகள் உறுதியாக இருந்து சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் vijayaprabhakaran வாய்ப்பு வழங்குவார்.
அவர் தான் ஏற்கனவே போட்டி போட்டவர் தானே, யாருக்கு வாய்ப்பு, எந்த தொகுதி,
மீண்டும் விருதுநகர்ல அருப்புக்கோட்டை தொகுதியில வாய்ப்பு.
இது அதாம்மா இப்ப இன்னைக்கே நான் பதில் சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா நாளைக்கு கூட்டணி அமைப்போமா, எந்த தொகுதி, யார் வேட்பாளர், எந்த தொகுதி நமக்கு கிடைக்குது, இவ்வளோ கொஸ்டின்ஸ் நம்ம கிட்ட இருக்கும்போது இன்னைக்கு உங்களுடைய கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியாது. கண்டிப்பாக வெகு விரைவில், அதாவது அந்த ஜான்வரி வாக்குல எந்த தொகுதி, யார் வேட்பாளர்கள் என்பது முதல் கொண்டு நாங்க உங்களுக்கு தெளிவாக சொல்றோம். ஏன்னா இன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டு தவறாக போகக்கூடாது. நிச்சயமாக யார், எந்த தொகுதி, எத்தனை தொகுதி எல்லாமே உங்களுக்கு அறிவிப்போம்.
மேம், பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் நியமனம் குறித்து எவ்வளவு கால அவகாசம் கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கு?
ம்
நிர்வாகிகள் எந்த அளவுக்கு அமைக்கப்பட்டிருக்கு?
இல்ல இப்போ இப்போதைக்கே ஒரு seventy five percent to eighty percent booth committee already அமைச்சாச்சு. இன்னும் ஒரு சில இடங்களில் தான் பூத் கமிட்டி அமைக்க வேண்டிய பணிகள் இருக்கிறது. அதனால நாங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒன் மந்த் டைம் கொடுத்துருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் பூத் கமிட்டி அமைச்சு ஒட்டுமொத்த கிளைக்கழக நிர்வாகிகள் வரைக்கும் இங்க இருக்கின்ற மண்டல பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர், தொகுதி பொறுப்பாளர், மாவட்ட செயலாளர் அனுமதியோடு சென்று சந்தித்து கட்சியை மிக பக சிறந்த முறையில வளப்படுத்தணும். இதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த என்ன சொல்றது, அவங்க கொடுக்கப்பட்டிருக்கிறோம் நாங்க. இதை வந்து அவங்க முடிச்சிட்டு ஒன் மந்த்துக்குள்ள அதை எங்க கிட்ட சப்மிட் பண்ண சொல்லியிருக்குங்க. அதுக்கு அடுத்த கட்டம் நாங்க அதுக்கு அடுத்த செயல்களில் நாங்கள் செயல இருக்கோம்.
அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் திமுக மேல கடுமையான விமர்சனங்கள் வைக்கும் பொழுது உங்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய அறிக்கைகள் ரொம்ப சாஃப்டா அந்த மாதிரி இருக்கு.
ம்
நேற்று கூட ஓட்டுநர் தாக்குதல் கூட வந்து அறிக்கை கூட ஒரு மென்மையான ஒரு போக்கு திமுக மேல கடைபிடிக்கிற மாதிரி ஒரு இருக்கு.
அப்படி அது பாக்குறவங்க கண்ணோட்டத்தை பொறுத்ததுப்பா. நீங்க நான் கிளியரா சொல்றேன், தமிழ்நாட்டின் ஆட்சியாளர்கள் செய்கின்ற தவறை சுட்டி காட்டுகின்ற முதலிடத்தில் தேமுதிக இருக்கு. அதுக்காக வந்து காரசாரமா கோபமா பேசணும், அதுதான் அரசியல் நாகரிகம் என்பது கிடையாது. அரசியலில் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால ஒருத்தர் திட்டி பேசுறது, ஒருத்தர் கடுமையான வார்த்தைகளில் பேசுவது மட்டுமே அரசியல் கிடையாது. மக்கள் பிரச்சனைக்கு முதலிடம் தர வேண்டும். அதை கண்ணியத்தோடு, மாண்போடு, மரபோடு, நாகரிகத்தோடு செயல்படுத்ததான் எங்க கேப்டன் எங்களுக்கு வழி சொல்லியிருக்காரு. அந்த வழியில தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கோம்.
தேமுதிக இளைஞர்களோட அஹ், எண்ணிக்கை எந்த அளவுக்கு இருக்கு? அதை அதிகப்படுத்துறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை?
அதுதான் இப்ப ஆலோசனை கூட்டமே அதுக்குதான், சரிங்களா? இனி பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பாருங்க, எவ்வளவு இளைஞர்கள், எவ்வளவு பெண்கள், எவ்வளவு உறுப்பினர்கள் தேமுதிக இருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு புள்ளி விவரத்தோடு நாங்கள் வந்து மாநாடுக்கு முன்பே தெரிவிப்போம். சரி.